ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்கான நான்கு தூண்கள். சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்கான நான்கு தூண்கள். குழந்தைகளுக்கு சதா அன்பான சகயோகி, சர்வ சக்திகளில் சமமாக்கக்கூடிய, அனைத்து பலன்களையும் பிராப்தி அடைய வைக்கக்கூடிய, கைமீது பலன் தரக்கூடிய பாபா கூறுகின்றார். அனைவரும் தங்களை முழுமை நிலை அடைய செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றீர்கள் இல்லையா? சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்கு நான்கு முக்கிய தாரணை செய்ய வேண்டும். இதன் மூலமாக சகஜமாக சம்பூர்ண மூர்த்தியாக முடியும். எப்படி மற்றவர்களுக்கு யோகத்தின் நிலையை ஒருமுகப்படுத்த நான்கு முக்கிய நியமங்களை நான்கு தூண்களாக காட்டியிருக்கிறோம். அதே மாதிரி சம்பூர்ண மூர்த்தியாக நான்கு விசேஷங்களும் தூண்களாகும். அந்த தூண்கள் என்னென்ன? ஒன்று ஞானமூர்த்தி, இரண்டாவது குணமூர்த்தி, மூன்றாவது மகாதானமூர்த்தி, நான்காவது நினைவு மூர்த்தி, அதாவது தபஸ்வி மூர்த்தி. இந்த நான்கு விசேஷங்களையும் தனக்குள்ள கொண்டு வந்தால் சம்பூர்ண ஸ்திதியை உருவாக்க முடியும். தனது மூர்த்தியில இந்த நான்கு விசேஷங்களும் வெளிப்படையான ரூபத்தில் அனுபவம் ஆகுதா, மற்ற ஆத்மாக்களுக்கும் தென்படுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஞான மூர்த்தி அப்படின்னா சதா புத்தியில ஞான சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கணும். எப்பொழுதும் வார்த்தையில ஞானத்தின் வார்த்தைகளையே வர்ணனை செய்யணும். எப்பொழுதும் வார்த்தையில் ஞானத்தின் வார்த்தைகளையே வர்ணனை செய்யணும். ஒவ்வொரு கர்மத்திலும் ஞான சொரூபமாக, அதாவது மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவான், இந்த சொரூபத்தின் சாட்சாத்கார் செய்விக்கணும். அதாவது தெய்வீக காட்சியை செய்விக்கணும்.
இவங்கள தான் ஞான மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குணமூர்த்தி, மகாதானி மூர்த்தி, நினைவு அதாவது தபஸ்வி மூர்த்தி என்ற ரூபங்களும் வெளிப்படையாக தென்படும். எப்படி உலகிய படிப்பில் மூன்று மாதம், ஆறு மாதம், ஒன்பது மாதம் அப்படின்னு தேர்வு வைக்கிறாங்க. இதன் மூலம் அவங்க தன்னுடைய கல்வியின் நிலையை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இந்த ஈஸ்வரிய கல்வியிலும் போதுமான சமயம் சென்று விட்டது. ஆகினால நினைவு யாத்திரையில இருந்து தன்னை சோதிச்சு, அதாவது தனக்கு தானே ஆசிரியராகி சாட்சியாகி தனது தேர்வுத்தாளை தானே பார்ப்பதற்காக இந்த மாதம் விசேஷமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கடைசி தேர்வுத்தாள் மட்டுமே மீதம் இருக்கு. ஆகையினால இந்த நான்கு விசேஷங்களில் எந்த விசேஷத்தில் எத்தனை சதவீதம் குறைபாடு இருக்குது அப்படிங்கிற தன்னுடைய ரிசல்ட்டை பார்த்து சோதனை செய்யணும். கடைசி தேர்வில் தேர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு அனைத்து தகுதிகளும் என்னக்கிட்ட இருக்கா? இந்த மாதம் ரிசல்ட்டை பார்ப்பதற்கானது. சதவிகிதம் குறைவாக இருந்தால் எப்படி சம்பூர்ண நிலை அடைய முடியும்? ஆகையினால தன்னுடைய குறைகளை தெரிந்து கொண்டு அதனை நிறைப்பதற்கு தீவிர முயற்சி செய்யணும். இந்த குறைவான நேரம் கூட நாடகத்தின்படி முயற்சி செய்வதற்காகத்தான் கிடைச்சிருக்குது. ஆனால் இறுதி தேர்வு வருவதற்குள்ள தன்னை சம்பூர்ணமாக்கணும். எப்படி இந்த மாதம் நாலாபுறம் இருக்கிறவங்களுக்கும் நினைவு யாத்திரையில் உற்சாகம் இருக்குது. இதனுடைய ரிசல்ட் என்னவாக இருக்கும்? எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம்? ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இருக்குது. இருந்தாலும் நாலாபுறமும் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, சந்தர்ப்பம், முயற்சியினுடைய ஊக்கம், உற்சாகத்திற்கு எவ்வளவு மதிப்பெண் தரலாம்? மொத்தமாக கேட்குறாங்க. அனைவருடைய முயற்சியினுடைய வேகமும் மதுபன் வரையில வருது இல்லையா? மூன்று காலத்தையும் உணர்ந்தவராக ஆகிட்டீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். தனது நெருக்கத்தில் இருக்கும் குடும்பத்தினால முயற்சியில் திரிகால தரிசி ஆகலையா? எதிர்கால திரிகால தரிசி மட்டும்தான் ஆகியிருக்கீங்களா? நிகழ்காலத்துக்கு ஆகலையா? அதிர்வலைகள் மூலமாக, சூழ்நிலையின் மூலமாக கண்டறிய முடியலையா?
அறிவியல் வல்லுநர்கள் வானவெளியில செல்லக்கூடியவைகளின் நிலை மற்றும் வேகத்தை அறிந்து கொள்ள முடியும் பொழுது உங்களுடைய நினைவு பலத்தின் மூலம் தங்களுடைய மிக உயர்ந்த முயற்சியின் வேகத்தை, விதியை உணர முடியாதா? கடைசியில் தெரிந்து கொள்ளலாம் என்றால் அப்போ அவசியம் இருக்காது. இப்பொழுதிலிருந்தே தெரிந்து கொள்வது அவசியம். அதற்கு கிரகிக்கும் சக்தி அவசியம் வேணும். எப்படி அறிவியல் சாதனங்கள் வெகு தூர சப்தங்களை பிடித்து நாலாபுறமும் கேட்க வைக்குது, அதே மாதிரி நீங்களும் கூட தூய்மையான அதிர்வலைகள், தூய்மையான மனநிலை, தூய்மையான சூழ்நிலைகளை பிடிக்க முடியாதா? அந்த கேட்சிங் பவர் வெளிப்படையாக தெரியுது. எப்படி தூரத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் தொலைக்காட்சி மூலமாக தெளிவாக தெரியுது இல்லையா? அப்படி உங்களுடைய புத்தி தெய்வீக புத்தி ஆவதன் மூலமாக, ஒருவருடைய நினைவின் தூய்மையான எண்ணத்தில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் மற்றவருடைய ஸ்திதி மற்றும் முயற்சி உங்கள் அனைவருக்கும் கூட மிக தெளிவாக தென்படும். இந்த அறிவியல் கூட எங்கிருந்து வெளிப்பட்டது? அமைதி சக்தியிலிருந்து தான் அறிவியல் வெளிப்பட்டது. உங்களுடைய அமைதியான உண்மையான ஸ்திதியை, சம்பூர்ண நிலையை உணர்த்துவதற்காக இந்த ஒரு அறிவியல் சாதனம் வெளிப்பட்டிருக்குது. ஏன்னா சூட்சும சக்திகளை புரிந்து கொள்ள அழுக்கான புத்தி உடையவர்களுக்கு ஏதாவது ஸ்தூல சாதனம் வேண்டும் இல்லையா? எந்த உயர்ந்த ஆத்மாவிடம் அந்த நான்கு விசேஷங்களும் முழுமையான சதவிகிதத்தில், அதாவது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வெளிப்படும் விதத்தில் உள்ளனவோ அந்த ஆத்மாவிடம் அனைத்து பிராப்திகளும் அடைஞ்சிருக்கிறது தென்படும். இந்த பலன் நிகழ்கால சமயத்தில் முயற்சியிலும் தென்படும். கொஞ்ச சதவீதமாவது தென்படுதா? அல்லது அந்த நிலை இன்னும் தூரத்தில் இருக்குதா? சிறிதாவது அருகில் தென்படுதா? இந்த மாதத்தில் இந்த ரிசல்ட் நாலாபுறமும் மிக நன்றாக இருந்தது. பிறகு என்ன செய்ய போறீங்க? நினைவு யாத்திரையில் இருப்பதன் மூலமாக ஏதாவது நல்ல திட்டம் இதனை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக வெளிப்பட்டதா? எப்படி நாலாபுறமும் அனைவரும் ஒன்று சேர்ந்து நினைவு பலத்தை தனக்குள் சேமிப்பதற்காக முயற்சி செஞ்சீங்க. அப்படி இப்பொழுது வரக்கூடிய இரண்டு மாதத்துக்கு விசேஷமாக பாபாவை பிரத்யட்சப்படுத்தும் செய்தியின் வாத்தியத்தை ஒலிக்க செய்யணும். அந்த வாத்தியம் ஒலிக்கும் சப்தம் கேட்டு உறங்கிக் கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் விழித்தெழணும். இது என்ன, இப்பொழுது என்ன காரியம் நடந்துட்டுருக்குது என்ற ஒலி நாலாபுறமும் பரவணும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் தனது பாக்கியத்தை இப்பொழுதிலிருந்தே உருவாக்க முடியும். நாலாபுறமும் விதவிதமான யுத்திகள், விதவிதமான நிகழ்ச்சிகள் மூலமாக பாபாவுடைய அறிமுகம் என்ற வாத்தியத்தை இசைக்கணும். இந்த இரண்டு மாதத்துக்கு ஒவ்வொருவரும் அந்த விசேஷமான காரியத்தில் தன்னுடைய விசேஷத்தை வெளிப்படுத்தணும். எப்படி நினைவு யாத்திரையில் ஒவ்வொருவரும் தன்னுடைய முயற்சியினால் பந்தயத்தில் முன்னால் செல்ல முயற்சி செஞ்சீங்க, அதுபோல் இந்த இரண்டு மாதத்துக்குள்ள பாபாவை பிரத்யட்சப்படுத்தக்கூடிய புது புது திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய பந்தயத்தில் ஈடுபடும். இந்த பந்தயத்தில் முதல், இரண்டாவது, மூன்றாவது பரிசை அடைய நிமித்தமானவர் யார் என்பது பிறகு அறிவிக்கப்படும். நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. சிவஜெயந்தி விழா கூட இன்னும் இரண்டு மாதத்தில் வருது இல்லையா? ஆகையினால அப்பொழுது ரிசல்ட்டை பார்க்கலாம். ஒரு மாதத்துக்குள்ள யோக பலத்தின் பிராப்தியை என்ன அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னு. இப்போ யோக சக்தியின் மூலமாக ஆத்மாக்களை விழித்தெழ வைக்கும் காரியத்தை செய்யணும், ரிசல்ட்டை வெளிப்படுத்தணும். எப்படி பாப்தாதாவிடமிருந்து முயற்சிக்கான பிராப்தி, அதாவது பலன் கிடைக்குது இல்லையா, அதற்கு பிரதிபலனாக பிரத்யட்ச பலனை வெளிப்படுத்தணும். மேலும் சர்வ சக்திவான் பாபானுடைய பாலனைக்கு வெளிப்படையான ரிசல்ட்டை காட்டணும். சாக்கார ரூபத்திலும், அதாவது பிரம்மா பாபா சரீரத்தில் இருந்தப்போ நிறைய பாலனை அடைஞ்சிருக்கீங்க, அவ்யக்த ரூபத்திலும் நிறைய பாலனை அடைஞ்சிருக்கீங்க. இப்போ மற்ற ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் பாலனை கொடுத்து அவங்களையும் பாபாவுக்கு முன்னால் கொண்டு வரணும், தனக்கு சமீபத்தில் கொண்டு வரணும். நாடகத்தில் இப்போ எந்த சமயம் நடந்துட்டுருக்குது, அதாவது இப்பொழுது எந்த ஆண்டு நடந்து கொண்டு இருக்குது, இதில் பல அதிசய விஷயங்களை பார்ப்பீங்க. இதற்காக ஆரம்பத்திலிருந்து விசேஷமாக நினைவு பலத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இப்போ மிக விரைவில் புது புது விஷயங்களை பார்ப்பீங்க, கேட்பீங்க. இதற்காக அவ்யக்த ஸ்திதி மற்றும் அவ்யக்த சந்திப்பிற்கான விசேஷ அனுபவம் செய்யும். எந்த ஒரு நேரமும் சந்திப்பின் மூலமாக, புத்தி பலத்தின் மூலமாக தன்னுடைய முயற்சி மற்றும் உலக சேவையின் காரியத்தில் வெற்றி மூர்த்தியாக முடியும். இப்பொழுது அவ்யக்த சந்திப்பின் அனுபவம் செஞ்சீங்களா? எந்த நேரம் வேண்டுமோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த நேரம் அந்த ரூபத்தில் சந்திப்பதற்கான அனுபவத்தை செய்ய முடியுதா?
இந்த பயிற்சி உங்களிடம் இருக்குதா? சிறிதாவது பயிற்சி செய்தால்தான் அதனை அதிகப்படுத்த முடியும் இல்லையா? வழி அனைவருக்கும் தெரிந்துவிட்டது இல்லையா? இது மிக எளிய வழி. இதன் மூலம் எந்த தேசத்தில் எந்த ரூபத்தில் சந்திக்க விரும்புகிறீங்களோ அப்படி தன்னுடைய ரூபத்தை மாற்றிக்கொள்ளவும். அந்த வேடத்தில் அந்த தேசத்துக்கு சென்று அந்த தேசவாசியாகி பாபாவை பல ரூபத்தில் சந்திக்க முடியும். தேசத்துக்கு தகுந்த மாதிரி வேடத்தை மட்டும் மாற்றணும். அதாவது ஸ்தூல சரீரம், ஸ்தூல தேசத்தின் நினைவுகளை மறந்து சூட்சம சரீரம், அதாவது சூட்சம வேடதாரி ஆகணும். நீங்கள் பல ரூபதாரி ஆகவில்லையா? பல வேடங்களை தாரணை செய்ய வரவில்லையா? இன்றைய உலகத்தில் எப்படி காரியமோ அப்படி வேடம் அணிகிறாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்களும் பல வேடதாரி ஆகணும். எந்த நேரம் எந்த காரியம் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த நேரம் அந்த வேடத்தை தாரணை செய்ய முடியாதா? அவ்வப்பொழுது சாகாரி, அவ்வப்பொழுது ஆகாரி. எப்படி ஸ்தூல ஆடையை சகஜமாக மாற்ற முடியுதோ அதுபோல தன்னுடைய புத்தி மூலமாக தன்னுடைய சூட்சம சரீரத்தை தாரணை செய்ய முடியாதா? அனைத்து சொரூபத்தின் சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். மிக எளிதானது தான். அது உங்களுடைய சொரூபம் தானே. பிறருடைய பொய்யான ரூபத்தை தாரணை செய்ய போகிறீங்களா என்ன? பிறருடைய ஆடை சிறியது பெரியதாக இருக்கலாம், பொருந்தியும் இருக்கலாம், பொருந்தாமலும் இருக்கலாம். ஆனால் தன்னுடைய ஆடையை சகஜமாக தாரணை செய்ய முடியும். இது தன்னுடைய வேடம் அல்லவா? சகஜமானது தானே. நாடகத்தின்படி இந்த விசேஷமான பயிற்சி கூட ஏதோ ஒரு ரகசியத்துடன் நாடகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் என்ன ரகசியம் பதிவாகி இருக்கு? ஆகின்றதா? நீங்கள் என்னவெல்லாம் கூறுகின்றீர்களோ அனைத்தும் சரியானதுதான். ஏன்னா இப்பொழுது சரியான ஸ்திதியில நிலைத்திருக்கீங்க இல்லையா? வீணான ஸ்திதி இல்லை அல்லவா? சக்தி நிறைந்த ஸ்திதி இருக்குது இல்லையா? இப்பொழுது நாடகத்தின் பாகம் விரைவாக மாற்றம் அடைந்து கொண்டிருக்குது. தற்பொழுது என்னவெல்லாம் நடந்திருக்குதோ அந்த அனைத்து விஷயங்களிலும் மாற்றம் ஏற்படணும். வியக்தத்தின் மூலம் அவ்யக்த சந்திப்பு இவை அனைத்தும் தீவிரமாக நடைபெறப் போகுது. இதனுடைய காரணத்தினால அவ்யக்த சந்திப்பின் விசேஷமான அனுபவத்தை விசேஷமான ரூபத்தில் செய்வித்திருக்கின்றார். மேலும் வருங்காலத்தில் அவ்யக்த ஸ்திதியின் மூலமாக அவ்யக்த சந்திப்பின் விசித்திர அனுபவங்களை நிறைய செய்வீங்க. இந்த இரண்டு இந்த ஆண்டு அவ்யக்த சந்திப்பின் மூலம் விசேஷமாக சக்திகளை பிராப்தியாக அடைவதற்கான வரதானம் கிடைச்சிருக்கு. இந்த மாதம் இது முடிந்து விட்டது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த பயிற்சியை, இந்த அனுபவத்தை யார் தொடர்ந்து ஆர்வத்தோடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு மிக புது புது அனுபவங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். புரிந்ததா? அப்படி சர்வ குணங்களாலும் தன்னை நிறைக்கக்கூடிய தன்னுடைய எண்ணம், வார்த்தை, செயல் மூலமாக அனைத்து விசேஷங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய பாப்தாதாவினுடைய தெய்வீக பாலனையின் பிரத்யட்ச பலனை வெளிப்படுத்தக்கூடிய பாபாவினுடைய சதா அன்பு நிறைந்த சகயோகி, சர்வ சக்திகளிலும் சமான் ஆகக்கூடிய அனைத்து பலன்களையும் பிராப்தியாக அடையக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, அதாவது தீவிர முயற்சியாளர்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். முரளியின் சாரம்: ஈஸ்வரிய படிப்பில் போதுமான நேரம் சென்றுவிட்டது. ஆகையினால நினைவு யாத்திரையில் இருந்து தனக்கு தானே சோதனை செய்வதற்காக, அதாவது தனக்குத்தானே ஆசிரியராகி சாட்சியாகி தனக்குத்தானே பரீட்சை வைத்து கொள்ள வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.